ரெண்டாயிரத்தி ஏழு மாடல். ஆனால் மாடல் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாதிரி சூப்பராக இருக்கும். எஸ்எல்எக்ஸ் பொலிரோ, மகேந்திரா பொலிரோ. பத்து பேர் தாராளமாக போகலாம். யாராக இருந்தாலும் போகலாம். ஃபேமிலியாக ரெண்டு ஃபேமிலி போகலாம் தாராளமாக. அதே போல் இது ஹில்ஸுக்கெல்லாம் சூப்பரான வண்டிங்க. ஹில்ஸுக்கெல்லாம் ஏறுறதுக்கு, அதாவது மலை ஏறுறதுக்கான வண்டி, சிறப்பான வண்டி எதுனா நீ யாருன்னா கேட்டு பாருங்க, பொலிரோ மட்டும்தான். அதே போல் பொலிரோல வந்து ரொம்ப ஸ்பெஷல் இது டிஐ, எஸ்எல்எக்ஸ் டிஐல சிறப்பான வண்டி. பத்து பேர் தாராளமாக போகலாம். நல்ல மைலேஜ் கொடுக்க வண்டி. மெயின்டெனன்ஸே கிடையாது இதெல்லாம். அதாவது இது வந்து வச்சிருந்திருக்க கஸ்டமர் பார்த்தீங்கன்னா சிஎம்சி, அவங்க ஸ்பெஷல் ஸ்கோடுக்காக வச்சிருக்காங்க. வண்டி ரொம்ப சூப்பராக மெயின்டைன், ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. ஒரு no replacement, no dent, no scratches. எந்த செலவும் பண்ணதில்ல. வண்டி எடுத்தா அப்படி ஓட்டின்னு போகலாம். அவ்வளோ கண்டிஷனான வண்டியெல்லாம் உங்களுக்கு கிடைக்காது. கண்டிப்பாக நீங்கள் பொலிரோ தேடுற ஆளாக இருந்தால் இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான வண்டிங்க, நீங்கள் எங்களை மறக்க மாட்டீங்க. அதே போல் இது வந்து ஹில்ஸுக்கான ஒரு ராஜா, கிங்ஸ் சொல்லலாம். கிங்ஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ற வண்டி. அதே போல ஒரு யானையா இருந்தாலும் அலறுங்க. நான்லாம் பாத்துறேன் கண்ணோட. ஆஹ் ஊட்டியிலலாம் பார்த்தீங்கன்னா இது ஸ்பெஷல், ஊட்டி ஹில்ஸுக்கெல்லாம். அதே போல இந்த வண்டி ரொம்ப சூப்பரா தெளிவா மெயின்டைன் பண்ணிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் மாதிரி இல்லைங்க வண்டி, எவ்வளவு சூப்பரா இருக்குதுங்களா, நல்லா உட்காந்து போகலாம். அதே போல நீட் அண்ட் கிளியரான இன்டீரியர் இருக்கு, ரொம்ப சூப்பரா இருக்குங்க. நான் எல்லாமே சூப்பரா இருக்குன்னு சொல்றேங்க. இந்த வண்டி வந்து நேர்ல பாருங்க, நான் சொன்னா நம்ப மாட்டீங்க. அதே போல ஷீட் கவரெல்லாம் புதுசுங்க. ஏசி சூப்பரா இருக்குங்க, ஸ்பெஷல் ஏசி நல்லா இருக்கும். இந்த இன்ஜின் ரொம்ப நீட் அண்ட் கிளியரா இருக்கும். ஒரு டென்ட் இருக்கா பாருங்க. அதே போல பாருங்க, டிஐ டர்போ, இது எஸ்எல்எக்ஸ், நாலு window, power window, power steering, A C எல்லாமே இருக்குங்க வண்டியில. ஃபுல் ஃபிட்டிங்ஸ் பாருங்க. கேரியர், பம்பர் கேரியர் எல்லாமே போட்டிருக்காங்க. நீங்களா இருந்தா கூட போட மாட்டீங்க, ஏன்னா அவ்வளவு காஸ்ட்லியான பாக்ஸ் கேரியர் போட்டிருக்காங்க. பாருங்க, நாலுமே புது டயருங்க. நான் சொல்றதை விட நேர்ல வந்து பாருங்க, நமக்கு குறை எதனா இருந்தா சொல்லுங்க. பாருங்க, ரொம்ப நீட் அண்ட் கிளியரான ஒரு பொலிரோ பாத்தீங்கன்னா தீபக் காசுல நம்ம கிட்ட இருக்கிற வண்டி எல்லாமே நீட் அண்ட் கிளியரா கொடுப்பேன். நீங்க எங்களுக்கு முக்கியம். அதே போல உங்களோட ஃபீட்பேக் எங்களுக்கு முக்கியம். நீங்க தேடுற வண்டி எது இருந்தாலும் எங்களுக்கு போடுங்க. எக்ஸ்சேஞ்ச் கண்டிப்பா இந்த வண்டிக்கு உண்டு. எந்த வண்டினா கொடுங்க, எக்ஸ்சேஞ்ச் எடுத்து போங்க கண்டிப்பா. இந்த பேப்பர் எல்லா கண்டிஷன் கரண்ட்ல இருக்குங்க. இந்த பொலிரோ பேப்பர் கரண்ட்ல இருக்கிற வண்டி பாருங்க. கிளாஸ் எல்லாமே ஒரிஜினலுங்க, இது வரைக்கும் பார்த்ததில்ல. பாருங்க, ஷீட் கவர் எவ்வளவு உள்ள சூப்பரா இருக்கு பாருங்க. ஒரிஜினாலிட்டியா இருக்கும் பாருங்க. ஷீட் கவரு புதுசு, அப்பிள் சரி எல்லாம் நல்லா இவங்க பிளாக் கலர்ல சூப்பரா வச்சிருக்காங்க. ரொம்ப ஒரிஜினாலிட்டி, ஆக்சிடென்ட் இல்லாத வண்டி. நேர்ல வாங்க, நல்ல நீங்க மெக்கானிக்கே இல்லாம வரலாம். ஆனா அதுக்கு நாங்க கேரண்டி. நல்ல வண்டி மட்டும் தான் கொடுப்போம். சூப்பரா இருக்கும். மகேந்திரா பொலிரோ அருமையான வண்டி வேணும்னா அது தீபக் கார்ஸ் மட்டும் தான் இருக்கும். அதுவும் நேரடியாக கஸ்டமர் வண்டி வேணும்னா நீங்க வாங்க. இது சிறப்பான வண்டி, மலிவான விலைக்கு தீபக் கார்ஸ்.
இதோட விலை பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரைஸ் ரொம்ப கம்மிங்க. மூணு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் கேட்குறாங்க கஸ்டமர். நேரில் வரவங்களுக்கு மட்டும் தான் குறைக்கப்படும். நேரில் வாங்க, எந்த வண்டி இருந்தாலும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். அங்கே எல்லா வண்டியும் நீங்கள் விட்டு இருக்குங்க. நீங்கள் தேடுற வண்டி எது இருந்தாலும் நீங்கள் ஃபோன் பண்ணுங்க, இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, எங்களோட தொடர்புல இருங்க. ரொம்ப சீப்பான பட்ஜெட்ல திருப்பும் போடுவோம். எங்கள் வீடியோ எல்லாமே சூப்பரான வண்டி மட்டும் தான் போடுவோம். செலவு இல்லாத வண்டி. ஒளிர ஒரே ஸ்டார்ட்ல ஸ்டார்ட் ஆகுதுங்க. வண்டி ஸ்டார்ட் பண்ணா ஒரே ஒரு ஸ்டார்ட் தான். ஒரு ட்ரையலும் காமிங்க பாருங்க. சூப்பரா இருக்கும். உங்களுக்காக நல்ல வண்டியோட அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.